இப்போ கொர்நேலியு அவன் புறஜாதி, அவன் அவன் மட்டும் ஜெபம் பண்றான், அவன் ஜெபம் பண்றான், அவன் ஜெபம் பண்றான். அடுத்து என்ன பண்றான்? அவன் வந்து ஏழைகளுக்கு கொடுக்குறான். சரிங்களா? தான தர்மம் பண்றவனா இருக்கிறான். ஓகே, தேவனுக்கு பயந்து கீழ்ப்படிஞ்சு நடக்கிறான். ஓகே, இப்போ கர்த்தரை தூதன் அனுப்புறார். இப்போ கடவுள் நம்ம கூட இருக்கிறாரு அப்படின்னு அவனுக்கு தெரியுது. இப்போ இதன் மூலமா பேதுரும் வராரு. வந்த பிறகு என்னாகுது? தேவ ஆவியானவர் அவன் சொந்தக்காரங்க, அவங்க உறவு முறை எல்லாரையும் நிரப்பிடுறார். புரியுதுங்களா? எல்லாரையும் நிரப்பிடுறார். ஓகே, சரி, இப்போ பாருங்க, ஐ மீன் எல்லாரையும் நிரப்பிடுறாரு. இப்போ என்ன தெரியுது? இவன் மூலமாக தான் அவங்க அவ்வளோ பேரும் பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்கிறாங்க. புறஜாதிகள். எத்தனை பேர் புரியுது? அதான் நான் சொன்னேன், தீர்க்கதரிசனமாக சொல்கிறேன். கொர்நேலியும் வீட்டுக்குள்ளேருந்து ஜெபம் பண்ணும்போது தான தர்மங்கள் எல்லாம் எட்டி இருக்கான். அவன் செய்யும்போது யாருமே கண்டுக்கிட மாட்டாங்க, யாருமே நம்ப மாட்டாங்க. புரியுதுங்களா? ஆனால் ஒரு நாள் கர்த்தர் மறக்க மாட்டார். நீங்கள் தேவ சமூகத்தில் நீங்கள் செய்கிற காரியங்கள், அவருக்காக படுகிற பிரயாசங்கள் ஒன்றையும் தேவன் மறக்க மாட்டார். ஆமேன். அதற்கான பலன் வரும் சாரே, வரும். ஆமேன். ஆமாம், வந்தது பாருங்க. ஒரு நாள் அவனுக்கான நேரம் வந்துச்சு. அடிச்சார் பாருங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டரு. பேதுருவே தூக்கிட்டார். இன்னும் சொல்லப்போனால் யாரு மூத்த பிரசங்கியாரே அவர் தான். ஆமாம், புறஜாதிக்கு பிரசங்கம் பண்ணுறதுக்கு வேற யாரையெல்லாம் அனுப்பலை, ஹெட்டு. ஆமாம், பேதுருவே தூக்கி அனுப்பிட்டார். போ சுவிசேஷம் சொல்லு அப்படின்னு அனுப்பி வச்சார். சரிங்களா? இங்கே வர அவன் பேசின உடனே வீடே தேவ ஆவியில நிரப்பப்பட்டு அங்கே இருக்கிற புறஜாதிகள் தேவ ஆவினால் நிரப்பப்பட்டாங்க, ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டாங்க. சரிங்களா? ஆமேன். புறஜாதிகளும் தேவசனத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று யூதேயாவில் இருக்கிற அப்போஸ்தலர்களும் சகோதரர்களும் கேள்விப்பட்டார்கள். இப்போ புரியுதா? முதல்ல கர்த்தர் உங்க கூட இருக்கிறத உங்களுக்கு ப்ரூஃப் பண்ணுவார். அடுத்து உங்க கூட கர்த்தர் இருக்கிறது ஊருக்கே ப்ரூஃப் பண்ணுவார், உங்க குடும்பத்துக்கு ப்ரூஃப் பண்ணுவார், சொந்தக்காரங்களுக்கு ப்ரூஃப் பண்ணுவார், சுற்றி இருக்கிறவங்களுக்கு ப்ரூஃப் பண்ணுவார். அவங்க உங்களோட சேர்ந்து இருந்தால் நன்மை பெற்றுக்கொள்வாங்க. அதுதான், இதான் சத்தியம். நல்லா புரிஞ்சுக்குவாங்க. தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன். இப்போ கொர்நேலியு வீட்டில் கூப்பிடும்போது யாரெல்லாம் வந்திருந்தா? அவன் வீட்டில் அவருடைய யாரெல்லாம் கூப்பிட்டுருந்தானா? இருபத்தி நாலு மறுநாளே செசர அவங்க உள்ளே வரும்போது கொர்நேலியு தன் உறவின் முறையாரையும் தன் உறவின் முறையாரையும் ஆமீன் தன்னுடைய விசேஷித்த சிநேகிதரையும் கூட வரவழைத்து அவர்களுக்காக காத்திருந்தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த சொந்தக்காரங்க பந்தக்காரங்க எல்லாம் கொர்நேலியு பேச்சை கேட்டு வராமல் பிரிஞ்சு போயிருந்தாங்கன்னா என்ன ஆயிருப்பாங்க?
ஒரு பிரயோஜனம் கிடையாது. புரியுதுங்களா? மறுபடியும் ஆமேன். தன் உறவின் முறையாரையும் தன்னுடைய விசேஷித்த சிநேகிதரையும் கூடி வரவழைத்து அவர்களுக்காக அந்த கெஸ்ட்டுக்காக காத்திருந்தான். அங்கே தான் வசனத்தை கேட்ட யாவரும் தேவ ஆவியானவர் நிரப்பினார். எத்தனை பேருக்கு புரியுது? அதனால தான் சொல்கிறேன், ஆமேன். ஆமா, தேவன் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை உலகம் அறிந்து கொள்ளும். உங்க கூட இருக்கிறவங்க நன்மை பெற்றுக்கொள்வாங்க, விட்டுட்டு போகிறவங்களை கண்டுக்கிடவே கூடாது. ஆமேன். அவங்களுக்கு தான் நஷ்டம். நான் அன்னைக்கு சொன்னதான் இன்னைக்கு சொல்லுவேன், உங்கள் நிமித்தமாக தான் உங்கள் குடும்பத்துக்கே ஆசீர்வாதம். தேவன் உங்களை தான் தூக்கி எடுத்திருக்கிறார். உங்களை பின்பற்றினா உங்கள் கூட இருந்தால் அவங்களுக்கு நல்லது, இல்லைன்னா உங்களுக்கு ஒரு நாள் ஒரு கெடுதல் வராது. ஆமேன்.